ஏய், அது கட் பண்ணுறா. நல்லா இன்னும் கிட்ட எடு.
பாருங்க, நல்லா புழு நல்லா லென்த்தாக போடுங்க எப்பயும் ஜிலேபிக்கு. அப்போ தான் நல்லா பெரிய மீனாக மாட்டோம். புழு நல்லா அழுத்தி போடு.
அப்படிதான் போடணும்.
பாருங்க கைஸ், புழு எப்படி போடுறாங்க நல்லா பார்த்துக்கோங்க. காட்டுப்பா, அப்படியே போட்டு அதை காட்டு, தொங்க விட்டு காட்டு எப்படி இருக்குன்னு. இரு. ஆ போடு.
என்னடா சிவப்பு கலர்ல இருக்குது சோறானா?
நம்ம சிவானா மீனை பிடிச்சிட்டாரு வெற்றிகரமாக. ஒரு ஃபஸ்ட்டு மீன் வந்தோடனே கொஞ்ச நேரத்தில். மீனை பாருங்கள், நல்லா ரெட் கலரில் சூப்பராக இருக்குது ஜிலேபி.
மீனை காட்டு. நல்லா ரெட் கலரில் இருக்குது. ம், ரெட் கலர் ஜிலேபி. வெற்றிகரமாக முதல் மீன் பிடித்து விட்டார்.
வலைப்பைய தான் நீ தொலைச்சிட்ட.
என்னது காட்டு?
போவேன் கடை வரைக்கும். ஆனால் எனக்கு வந்து அதனால வாங்கிட்டு வர மாட்டேன் தெரியுமா?
என்ன கலர் மீனா?
ஆமாம்,
அது இருக்குது அந்த
அது எப்படி மாட்டிட்டு வந்துக்குது பாரு. ஃபவுலில் ஃபவுல் ஹூக்கில்
போகிற அந்த டைமே கிடைக்காது.
நீ காட்டு.
மாட்டிட்டு வந்திருக்கு.
கீழே மாட்டு வந்திருக்காரா?
புரியுதா? அடுத்தெல்லாம் கனெக்ஷன் போய் அந்த பில்லு நீ சொல்கிறது விற்கிறாங்க.
ம்,
எனக்கு அந்த கனெக்ஷனுக்கு கட் ஆகிடுச்சு போகிறது.
காட்டு, அப்படியே கையில் வச்சு காட்டு.
பேர் நீ நான் உனக்கு வேணும்னா பேர் நான் உனக்கு 1 ரூபா உனக்கு சமோசா நான் வாங்கி தரேன். உனக்கு வேணும்னா ஒரு நாள் வா, என் பையன்
ம்,
இது ரொம்ப குட்டியாக இருக்கிறதால இதை கேட்ச் அண்ட் ரிலீஸ் பண்ணுறேன்.
<laughs> போட்டுரு போட்டுரு தூக்கி. அவ்வளோதான், அது செத்துருன்னு நினைக்கிறேன்.
அது ஃபவுல் ஹூக்கில் மாட்டிக்கிச்சு, அதனால் அது பொழைக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை.
வந்தனா வாங்கி தரேன், வா வாங்கி சாப்பிட்டு போன்றேன்.